பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். யாரா அவ இந்த கிளி கிளிக்கிறா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்வதி பிரவீனை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. அதாவது வாங்குற காசுக்கு மேலே கூவுற ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னா அது நம்ம பார்வதி தான். ஏன்னா மற்றவங்க எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருக்கும்போது பார்வதி மட்டும் அந்த வீட்டை அப்படியே ரணகலப்படுத்திட்டு இருக்காங்க. நேற்று அவர் கேப்டனாக வந்து அவரோட ரூல் சொல்லும் போதே சரி, அந்த ஒரு ஷேம் கார்னர் அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லும் போதே, அங்கே நான் என்ன பண்ணுவீங்க, நிற்க வச்சிங்கன்னா சாப்பாடு தருவீங்களா, ரெஸ்ட் ரூம் போக விடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த இடம் எப்படிப்பட்டது, அது என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க பாரு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த அவங்க ஷேம் கார்னர் சொன்னாங்க. அண்ட் இன்னைக்கும் சரி ப்ரோமோல பார்க்கும்போது லைக் பிக் பாஸே கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், மிலிட்ரி கேம்ப் மாதிரி தான் இந்த வீட்டை எடுத்துகிட்டு போறீங்களா அப்படின்ற மாதிரி சம்வாட் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் பாரு கேட்குறாங்க. பிக் பாஸ் கேட்டார் இல்லையா, மிலிட்ரி கேம்ப் மாதிரி தான் எடுத்துகிட்டு போக போறியா அப்படின் போது பிரவீன் இதை வந்து அவரோட இதை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாரு. லைக் நீயா அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது உங்கள் புரிதல் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அவங்க பார்வதி அவரை ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே இதை ரிப்பீட்டடாக அப்போ நீ மிலிட்ரி கேம்ப் மாதிரி எடுத்துகிட்டு போறியா, மிலிட்ரி கேம்ப் மாதிரி எடுத்துகிட்டு போறியா அப்படின்ற மாதிரி ட்ரிகர் பண்ணதும், ஆமாம் நான் மிலிட்ரி கேம்ப் மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறேன், விஜே பாரு வாயை மூடிட்டு உட்காருங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாரு கொஷின்ஸ் மேலே கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாருவை யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஈவன் அடுத்தடுத்து வர கேப்டன்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பாரு தான் இருக்காங்க. நேற்று கூட நம்ம பிரவீன் கேப்டன் ஆனதுக்கப்புறம் பாரு நீங்கள் இந்த இடத்துக்கு வரமாட்டீங்க, இந்த ஷேம் கார்னரில் வந்து நீங்கள் நிற்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின் போது, அதெல்லாம் நீ சொல்லாதடா, அங்கே வந்து நின்னா என்ன நடக்கும் அதை சொல்லு அப்படின்னாங்க. அவர் வந்து தனியாக கூப்பிட்டு பார்வதி கிட்ட பேசி, பாரு இதெல்லாம் தான் ரூல் பாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் பாரு, நம்ம இந்த மாதிரிலாம் வந்துட்டு டாஸ்க் கொடுக்கலாம் பாரு, இந்த மாதிரிலாம் ஃபன்னாக இப்போ விளையாடலாம் பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள என்னதான் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாலும் பார்வதி அடங்குற ஆளே கிடையாது. வாரம் வாரம் வர கேப்டனுங்களுக்கு ஒரு பெரும் தலைவலியாக பார்வதி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீக்கில் துஷார் கூட பிரச்சனை. துஷார் நீ வந்து ஒரு 6th standard, உனக்கு அறிவே இல்லை, நீ எடுப்பார் கைப்பில் அப்படின்னு அவரை திட்டினாங்க. கனி அக்கா நீங்கள் வந்து ஒரு ராஜ மாதாவா இருந்து உங்கள் கொடைக்கு கீழே இத்தனை குழந்தைங்களை வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர். அடுத்தது பிரவீன், நீ எதுக்கு பேசுகிற, தள்ளிப்போ, நீ தள்ளிப்போ. நேற்று அவரை சொல்லியாச்சு, அவன் என் பக்கத்தில் ரொம்ப இன்டிமேட்டாக வந்தான் அப்படின்னு அவனை சொல்லியாச்சு. ஸோ வர்ற கேப்டன்கள் எல்லாருக்கும் ஒரு பெரும் தலைவலியாக பார்வதி இருக்காங்க. ஸோ இந்த சீசனில் வேறு வழியே இல்லாமல் நிறைய பேர் பார்வதியை சப்போர்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க ஒரு ஆள் தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க, மற்றவங்க எல்லாரும் அமைதியாக இருக்கறனால வேறு வழியே இல்லாமல் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். But fine. ஆனால் பார்வதியை யோசிச்சு பாருங்களேன், காலையில் நேற்று அந்த பிரச்சனை பண்ணாங்க கனிக்கிட்ட, கனியோட ட்ரெஸ்ஸை கீழே வச்சு நான் சாரி கேட்க மாட்டேன் என்னென்னலாம் பேசினாங்க. ஆனால் இப்போ காலையில் லைவ்ல மறுபடியும் கனியை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி, அக்கா நேற்று இதுதான் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு, இல்லை நீங்கள் வந்து சொன்னதுமே எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருந்தது, இல்லை நீங்கள் டோர் டெலிவரின்னு சொன்னனால நான் கீழே வச்சுட்டு போயிட்டேன், ஓகே தானக்கா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, சில்கா அப்படின்ற மாதிரி அதை கூல் பண்ணிட்டாங்க.
யாரா நீ டெய்லியும் இதே பிரச்சனையாக போயிருச்சு. வாரம் வாரம் யோசிச்சு பாருங்களேன். அன்னைக்கு கிச்சனில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணி அது சாரி கேட்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு போய் படுத்து அப்புறம் வந்து எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டு அதை முடிச்சாங்க. இன்னைக்கு அதே மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை கீழே வச்சாங்க, அதை வாண்டடாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் சாரி கேட்க மாட்டேன்னு ஒரு பிரச்சனை, சாரி கேட்டாச்சு. இப்போ மறுபடியும் வந்து கனியை கன்சோல் பண்ணுறாங்க. இது உலகன் மகா நடிப்பாக இருக்குடா சாமின்ற மாதிரி தான் இருக்குது பார்வை. ஏன்னா ஒரு செகண்டில் சண்டை போட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து பேசுகிறாங்க. அது அவங்க கேரக்டராக இல்லை அந்த ஷோக்காக அப்படி இருக்காங்களான்னு தெரியல. பட் what ever, எனக்கு அதில் அவங்க கிட்ட பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அந்த ஸ்பாட்டில் அவங்களுக்கு தோன்றதை பேசிடுறாங்க. பேசிட்டு அதுக்கான கான்சிக்வன்ஸ் ஃபேஸ் பண்ணவும் அவங்க ரெடியாக இருக்காங்க. ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன சண்டை போட்டுருவாங்க, அடுத்த நாள் ஒன்றுமே நடக்காத மாதிரி அவங்கக்கிட்டே போய் ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. எப்படிடா இதெல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நேற்று தான் அவ்வளோ சண்டை போட்டீங்க, அவ்வளோ ட்ரிகர் பண்ணி விட்டீங்க கனியை, மறுபடியும் இப்போ அவங்கக்கிட்டே போயிட்டு அக்கா இப்போதான்க்கா எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நான் கூல் ஆகிட்டேன்க்கா அப்படின்றாங்க. அக்கா நீ பொழைச்சிக்குவாக்கா, பயங்கரமான ஆளாக இருக்கக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் லைவ்ல இன்னொரு பஞ்சாயத்து நம்ம டாம் அண்ட் ஜெரி கப்பலுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.